அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு நம் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடன். இந்த கடன் எப்படி தீரும்? நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிறைய ஜாதகங்கள்ல அதாவது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜாதகங்கள்ல வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு கடன் எப்போ சார் தீரும் அப்படிங்கிறாங்க. சரி, அது எப்படி எந்த பாவம்னு சொல்லி பார்த்துக்கலாம் சார். நல்லா புரிஞ்சுங்க. இதை நான் ஒரு சில மேடைகள்லுமே இந்த டாபிக் வந்து பேசியிருக்கேன். இது நம்ம சேனல்லையும் இப்போ வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். கடன் வந்து ஒரு மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடும். பாசிட்டிவ்லையும் சரி, நெகட்டிவ்லையும் சரி. இப்போ ஒருத்தர் கடன் வாங்கியே தொழில் செஞ்சு மிகப்பெரிய ஆளாயிருப்பார். ஒருத்தர் கடன் வாங்கி குழந்தைங்களை படிக்க வச்சு வீட்டை கட்டி அதுலேயே வந்து ஒரு நிலைக்கும் போயிருப்பார். இந்த ரெண்டுமே நடக்குது. அப்ப சுப கடனும் இருக்கு, அசுப கடனும் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா எல்லா ஜோதிடர்களும் சொல்ற மாதிரி தான் சார். இந்த கடனுக்கான காரக கிரகம் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் நம்ம வந்து சொல்றோம். ஆனா நல்லா பாத்துங்க, நோயை தரக்கூடிய கிரகம் செவ்வாயா இருந்தா கடனை தரக்கூடிய கிரகம் சனி பகவானாக இருக்கும். அதே நேரத்துல புதன் தசை புதன் புத்தி நடக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க அப்படின்னு நிறைய பேர் மேடையில வந்து பேசிக்கிறாங்க சார். நல்லா புரிஞ்சுங்க சார், எந்த ஒரு விஷயத்திலையுமே விதிகள்னு இருந்தா விதி விலக்குன்னு இருக்கு சார். என்கிட்ட ஒரு 5-6 ஜாதகம் வச்சிருக்கேன் சார். புதன் தசை நடந்து கடன்காரன் இல்லாம கடன் கொடுத்தவருடைய ஜாதகம். இன்னைக்கு வாழப்பாடியில கூட ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்கியிருக்கேன். அந்த ஜாதகருக்கு புதன் தசை தான் நடந்துட்டு இருக்குது. அவர் வந்து கடன் வாங்கல, கடன் கொடுத்துட்டு இருக்கிறார். நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறார். அதனால இது பத்தாம் பொதுவா சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நம்ம அந்த விஷயத்துக்குள்ளார போக வேண்டாம். இப்ப ஆறாம் பாவத்துக்கு பத்தி பேசுறோம். சரி, ஒரு மனிதனுக்கு பணத்தின் தேவை எப்பொழுது குறைய ஆரம்பிக்குமோ, பண தட்டுப்பாடு எப்போ வருமோ அப்பதானே நம்ம கடன் வாங்குவோம். அப்ப ஒரு மனிதனுக்கு பணம் கொடுக்கக்கூடிய பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் பாவம், அதற்கப்புறம் 6ஆம் பாவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் பாவம். இந்த பணம் தரக்கூடிய பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னா 2, 6, 10. இது எல்லாமே திரிகோணம் தான். இது மட்டும் பணம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் கிடையாது. 2, 5, 8, 11 இதுதான் உண்மையான பணம் தரக்கூடிய ஒரு பாவம். ஆனா இப்ப குரு வந்து 6ல இருந்தாருன்னா 2 பார்ப்பாரு, 2ல இருந்தா 6 பார்ப்பாரு, 10ஐயும் பார்ப்பாரு, 10ல இருந்தா 2ஐயும் பார்ப்பாரு, 6ஐயும் பார்ப்பாரு. அந்த கணக்குல தான் அந்த 2, 6, 10 வந்து சொல்லப்பட்டது. சரிங்க சார், இந்த கடன் வந்து தினசரி வருமானமும் மாத வருமானமும் குறையிற பட்சத்துல தான் சார் நம்ம கடன் வாங்க போறோம். சரி, அந்த கடன் வந்து எந்த அமைப்புல இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா கவனிங்க. இப்போ காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் உச்சம் அடைகிறாரு, அதே வீட்டுல சுக்கிரன் ஆட்சி அடைகிறாரு. அப்போ இந்த 2 கிரகமும் நம்ம ஜாதகத்துல பலகீனம் அடையும் போது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான புதனின் விஷயம் அங்க இயங்க ஆரம்பிக்கும். நல்லா புரியுதுங்களா? கடன்னாவே இந்த எல்லா கேஸையும் தூக்கி அவர் மேல போடுங்கிற மாதிரி புதன் மேலேயே நம்ம போடக்கூடாது. புரியுதுங்களா? ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய வருமானத்தை குறைக்கக்கூடிய கிரகமா கொடுக்கக்கூடிய கிரகமான சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் வீக்கா இருக்கும்போது தான் புதன் பகவானை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுவோம். சரி, அப்ப கூட பாருங்க, புதனை வந்து எப்படி நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுவோம்? புதன் கல்விக்கான கிரகம் இல்லைங்களா? நீங்க பெரும்பாலான ஜாத கடனை வந்து பாருங்க, படிப்புக்காக தான் கடன் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, இதை சார்ந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் கடன் வாங்கியிருப்பாங்க. புரியுதுங்களா? வேற ஏதாவது வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி கடன்லாம் கூட வாங்கியிருப்பாங்க. ஆனா பெரும்பாலான கடன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்புல தான் வாங்குறாங்க. அதனால இந்த கடன் வரும் பாவங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆறாம் பாவத்தை வந்து மூல நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. சரி சார், இப்போ மேச லக்கணத்துக்கு கடன் எப்படி வரும் பார்க்கலாம். மேச லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். அப்ப புதன் அங்க வந்து நிக்கிறாரு அப்படின்னா இந்த புதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் மாமனால் கடன் வரும், கல்வியால் கடன் வரும். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா காளிமனையால கடன் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லலாம். புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நம்ம அந்த சாம்பிள் வந்து சொல்றோம். சரி, அந்த ஆறாம் இடத்துல காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை, இந்த மூணு நட்சத்திரம் தான். சரிங்களா? இப்போ உத்திர நட்சத்திரம் அப்படின்னா அப்பாக்காகவும் அப்பாவுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் அதுக்கப்புறம் பூர்வீக சொத்துக்காகவும் அரசுக்கு, இந்த இடத்துல நான் இதை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த அந்த அரசுக்குங்கிற ஒரு வார்த்தை எடுத்துருங்க. நம்ம அந்த அரசுக்குங்கிற ஒரு விஷயம் வேண்டாம். மீதி இருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்காக நம்ம வந்து ஒரு கடன் வாங்குறோம். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அல்லது அப்பாவுடைய சொத்தை வந்து கிரயம் பண்றோம், அப்பாவுடைய அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து நம்ம வந்து ஒரு மாதிரியான ஒரு அமைப்புக்கு வந்து நம்ம வந்து, அதாவது என்ன சொல்றோம்னா அந்த பூர்வீக சொத்தை வந்து நம்ம பங்கு பிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த அமைப்புல வந்து நம்ம வந்து கடன் வாங்க தான் செய்வோம். டாக்குமெண்ட்டுக்கு மற்றதுக்குன்னு சொல்லி காசு வாங்குவோம். அப்பா வைத்திய செலவுக்கு கண்டிப்பா காசு வாங்குவோம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது அப்படியே தாய்க்கும் தாய் வழி உறவுகளுக்கும் எடுத்துருங்க. சந்திரன் காலபுருஷனுக்கு அவர் நாலாம் அதிபதி. அப்ப சந்திரன் காலபுருஷன் 4 தானே. அப்ப தாய்க்கும் தாய் வழி உறவுகளுக்காகவும் கல்விக்காகவும் வீட்டு கடனுக்காகவும் வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குறோமா, இது எல்லாமே நாலாம் இடத்தை தொட்டுருச்சுங்களா? சரி, அதுக்கப்புறம் மூன்றாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 1 8 வருது. 1 8ன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கடன் வாங்கி ஜாலியா இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய தேவைகளுக்காக கடன் வாங்குவாங்க. எப்போ அந்த வருமானம் குறையும் போது கடன் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புல இருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி அவரே தான். அப்ப எட்டாம் அதிபதியா வரக்கூடியதுனால மருத்துவ செலவு, வெளிநாடு போறது, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறது, இதற்காக வாங்கக்கூடிய கடன் தான் சார் நம்ம வந்து பண்றோம். பெரும்பாலும் கல்வி கடன் வாங்குறோம், அப்பாவுக்காக வாங்குறோம், அப்பாவுடைய சொத்துக்களுக்காக வாங்குறோம், அம்மாக்காக வாங்குறோம், அம்மா வழி உறவுக்காக. ஒரு நண்பர்னா கடன் வாங்கியே அம்மாவோட பிறந்தவங்களுக்கு சீர்வரிசை செஞ்சு பெரிய கடன்காரன் ஆனவர்லாம் உண்டு. ஓகே, இந்த அமைப்புல தான் உங்களுக்கு வந்து கடன் வந்து அமையுது. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா சகோதரங்களுக்காகவும் நம்ம வந்து கடன் வாங்கி அதுலயும் ஒரு என் தம்பி இது பண்ணுவான், என் அண்ணன் கட்டியிருப்பான்னு சொல்லி நான் வந்து கூட போய் இது பண்ணேன், கடைசியில அந்த கடனை நான் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த நட்சத்திரத்தின் வழியில தான் இது வந்து நடக்குது. ஓகேங்களா? அப்போ கடனுக்கான அமைப்புகள் வந்து இதுதான். சரி, இந்த கடனுக்கான தீர்வும் நம்ம ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இந்த கடனுக்கான தீர்வு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடம் கடன்னா அதற்கு நேர் 7ஆம் இடம் தான் அதற்கு தீர்வு. 12ஆம் இடம் ஒண்ணு, 12ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம். சிலர் வந்து 11ஆம் இடம் கூட சொல்றாங்க, 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல சார், 11ஆம் பாவம் இயங்கும் போது அங்க 6ஆம் இடத்துக்கு வேலை இல்லை. நிறைய தனலாபம் வரும்போது யாரும் கடன் வாங்க மாட்டோம், கடன் அடிச்சு முன்னாடி வந்துருவோம். அதே மாதிரி 12ஆம் இடங்கிறது நம்ம வாங்கியிருக்கிற ஏதாவது ஒரு சொத்து விரயம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து 12ஆம் இடமா வந்து மாறி அந்த சொத்தை வித்து நம்ம வந்து கடன் அடைச்சிடலாம். சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமா வரக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். இப்ப 5ஆம் இடம்னா குழந்தைங்க சம்பாதிச்சு அவங்களுடைய பணத்தை வச்சு கடன் அடைக்கக்கூடியது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி பூர்வீக சொத்து நம்ம தான் சம்பாரிச்சு வாங்கல, பூர்வீக சொத்து வாங்குறோம், பூர்வீக சொத்து வச்சிருக்கிறோம், அந்த பூர்வீக சொத்து வித்து அதன் மூலம் கடன் அடையக்கூடிய அமைப்பு. சார் இந்த அமைப்புல மட்டும்தான் சார் நமக்கு கடன் அடையும், வேற எந்த அமைப்புலையும் கடன் அடையாது. நல்லா புரிஞ்சுங்க. கடன் அடைவதற்கான பாவங்கள் 11ஆம் பாவம், 12ஆம் பாவம், அதன் பிறகு 5ஆம் பாவம். இந்த மூன்று பாவங்கள் நல்ல சிறப்பாக இயங்கினால் நமக்கு கடன் வந்து ரொம்ப சீக்கிரமே அடைஞ்சு வந்துடும் அப்படின்னு சொல்றேன். வழக்கம் போல நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை நண்பர்கள்கிட்டையும் இந்த நம்மளுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் நமக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓகேங்களா? உங்களை மீண்டும் அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.